என்னுள் இருந்த ஒன்றை யான் அறிந்ததில்லையே. எல்லாருக்கும் பிடிச்ச பாட்டு. என்னுள் இருக்கும் ஒன்றை யார் காட்ட வல்லீரோ, என்னுள் இருந்து இருந்து யான் அறிந்து கொண்டேனே. அப்போ learn to find the divine within you, and this is what your chanting, your mantras will do for you. So நம்ம மந்திரங்கள் உச்சாடனம் பண்ணும் பொழுது அந்த அதிர்வுகள் நமக்குள்ளாக அதிகமாக அதிகமாக, அப்போ அந்த பாசிட்டிவ் எனர்ஜி மேல வர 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 நமக்குள்ள நெகட்டிவ் எனர்ஜி கீழே போகும். ஒரு இடம் வந்து முழுசா இருளா இருக்கு, என்ன பண்ணும் அந்த இருட்டை போக்க?
வெளிச்சம் தேவை.
ஒரு விளக்கேத்துனா ஒரு லைட் வரும். ஒரு 10 விளக்கேத்துனீங்கன்னா, 100 விளக்கேத்துனீங்கன்னா, இதுதாமா வழிபாடு. இந்த விளக்கேற்றக்கூடியதுங்கிறது உண்மையான எனக்குள்ளாக இருக்கக்கூடிய விளக்கை நான் ஏற்ற வேண்டும். இப்போ நான் வழிபாடு செய்யக்கூடிய இடத்திலே மற்ற ஆற்றல்கள் எனக்கு இடையூறாக இருக்க வேண்டாம் என்பதற்காக ஒரு நல்ல விளக்கை நான் அங்கு ஏற்றுகிறேன். அப்ப அந்த விளக்கிலிருந்து வரக்கூடிய அதிர்வுகள் அந்த இடத்திலிருந்து ஒரு தெய்வீகமான சூழ்நிலையை ஏற்படுத்தும். அதன் மூலமாக எனது மனம் அந்த இறைவனிடத்தில் குவியும். இதுதான் விளக்கேத்துறதோட தாத்பரியம்.